நமஸ்காரம். கும்பமேளாவுடைய முதல் ஸ்டோரி பாற்கடலை கடைஞ்சது. Samudra Manthan அப்படிம்பா இதை. சமுத்திரம்னா தெரியும் நம்மளுக்கு, கடல், மந்தன்னா வச்சு கடையிறதுங்கிறா. இப்போது பாற்கடலை ஏன் கடை முடியாச்சு அப்படின்னா ரெண்டு ஸ்டோரிஸ் இருக்கு. ஒன்று, நம்ம இப்போ ராமாயணம்லாம் படித்தா விஸ்வாமித்திரர் இந்த கதையை ராமருக்கு சொல்கிறார் இந்த பாலகாண்டத்தில். அதுலேருந்து நம்ம ஒரு ஸ்டோரி எடுத்துக்கிறோம். இன்னொன்று, பாமர ஜனங்கள் அவாளுக்குள்ள சொல்லிக்கிற ஒரு ஸ்டோரி இருக்கு. நான் ரெண்டையுமே சொல்கிறேன். ஓகே, முதல்ல ராமாயணத்துலேருந்துன்னு நினைக்கிறேன். ராமாயணத்துலேருந்து வந்த அந்த ஸ்டோரியை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். துர்வாச முனிவர் தேவர்களை கோச்சுன்னு விட்றார், சாபம் விட்டுடுறார். அவர் தான் இதுக்கு ஃபேமஸ் ஆச்சு, அதனால சாபம் விட்டுடுறார். அப்போ அவர் எதுக்கு சாபம் விட்டாருங்கிற கதையை நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ தேவர்கள்லாம் எங்கே இருப்பா? சொர்க்கத்தில். அசுரர்கள் எங்கே இருப்பா? அவ தான் எங்கே பார்த்தாலும் இருப்பாளே. இப்போ இந்த சொர்க்கத்தில் இருக்கிற தேவர்கள் ஹாப்பியாக ஜாலியாக இருக்க விடாம துர்வாச முனிவர் வந்து சாபம் விட்டு போயிட்டார். சாபம் வாங்கின இவாளுக்கு என்ன ஆச்சுன்னா எனர்ஜி லெவல்ஸ் எல்லாம் டவுன் ஆகி டோட்டலி எனர்ஜி கான். இந்த எனர்ஜிங்கிற வார்த்தை நோட் பண்ணிக்கோங்க, ஃப்யூச்சரில் வர சொல்கிற கதையிலையும் எனர்ஜிங்கிற வார்த்தை வரும். Energy totally gone. Okay, இப்போ என்ன ஆகுது? டிப்ரெஸ்ட் ஆயிடுறான். ஒரே டிப்ரெஷன் தேவர்களுக்கு. இந்திரன்லேருந்து ஆரம்பித்து எல்லாரும் ஒரே டிப்ரெஷன் ஆயிடுறான். இப்போ இவ டிப்ரெஷன்லாம் டிப்ரெஸ்ட் ஆகி என்ன பண்ணுறா? நேராக மகாவிஷ்ணு பார்க்க போகிறான். போய் நமஸ்காரம் பண்ணி, நாராயணா, இந்த மாதிரி நாங்கள் சாபத்தை வாங்கி கட்டின்ட்டோம், தப்பு பண்ணிட்டோம், இப்போ ரியலைஸ் பண்ணுறோம், எங்களை வந்து சமார்ப்பணம் பண்ணி இதுக்கு ஒரு பரிகாரம் சொல்லு அப்படின்னு கேட்குறான். மகாவிஷ்ணுக்கு இருக்கிற பவருக்கு அவர் இப்படின்னா எல்லாருக்கும் எனர்ஜி திரும்பி வந்துடும், அது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இதுகள் வேணும்ன்ட்டு கொழுப்பு எடுத்து போய் பண்ணி வாங்கி கட்டின்னு இருக்கு, சும்மா வந்து நம்மக்கிட்ட சாரின்னு ஒரு ஒருத்தரையும் வந்து நிற்கும், அதனால இதை இதை நல்லா உழைச்சி அதுக்கான பலனை அனுபவிச்சுக்க வைப்போம் நம்போ அப்படின்னு அவர் முடிவு பண்ணின்றார் போல் இருக்கு. இதை நான் எங்கேயும் படிக்கல, நான் இது என்னோட ஓன் வருஷன் நான் சொல்கிறேன், அதான் போல இருக்குன்றேன் நான். அப்போ அவர் என்ன சொல்றார், பாருங்கப்பா, இந்த இழந்த எனர்ஜிலாம் உங்களுக்கு திருப்பி வரணும்னா பாற்கடலை கடைங்கோ, அடியில் பதினான்கு வகையான ரத்னங்கள் இருக்கு. ரத்னங்கள் can be good and bad. பேடுன்னா bad இல்லை, நெகட்டிவ் ஃபார் ஹியூமன் லைஃப், அந்த லிவிங் பீயிங்காக இருக்கலாம். நம்ம அதை தாண்டின விஷயங்கள் பற்றி தெரிஞ்ச அறிவாளி கிடையாது இல்லையா, அதனால நெகட்டிவ் ராங்குன்னு சொல்ல முடியாது போல் இருக்கு.
அப்போ அவ வந்து அது கிடைக்கும். அதில் கடைசியாக கிடைக்கிறது வந்து அமிர்தம்னு ஒன்று கிடைக்கும். நீங்கள் அதை குடிச்சிட்டேன்னா அது வந்து எவர் எனர்ஜி, ஃபார் எவர் உங்களுக்கு எனர்ஜைஸாக இருக்க வைக்கும். ஓகே, இப்போலாம் ரெட் புல்னு ஏதோ குடிக்கிறா பாருங்க, எனர்ஜியாக இருக்கணும்னு நினச்சிண்டு. அதனுடைய அட்வான்ஸ் வெர்ஷனுக்கும் advance version and divine version போல் இருக்குது. அந்த அமிர்தத்தை குடிச்சல்னா அது சாகா வரம் அப்படின்றா. தேவர்கள் ஏற்கனவே அப்படி நல்லபடியாக இருந்தவா தான், அப்புறம் என்ன சாகா வரம்னு நான் யோசிச்சு பார்த்தா இங்கே மகாவிஷ்ணு சொல்கிறார், இது உங்களோட எனர்ஜியை ஒரு ஒரு தடையும் லோ அண்ட் அப்பா கிராஃபை கீழே மேலே ஆக்க விடாமல் ஸ்டெபிலைஸ் பண்ணும். நீங்கள் அந்த அமிர்தத்தை வாங்கி குடிச்சிட்டேல்னாக்கா நீங்கள் அந்த அமிர்தத்தை வர வரைக்கும் நீங்கள் கடைஞ்சி எடுத்து குடிச்சுக்கோங்க அப்படிங்கிறார். சரிதான்டாப்பா, ஐடியா கிடச்சிருத்துன்னு கிளம்பி வந்துருத்து எல்லாம். வந்தப்புறம் தான் தெரியறது, சமுத்திரத்தை கடையிறதுன்னா பானை நிறையா தயிரை வச்சுண்டு மத்த வச்சுண்டு கயிறு கட்டி கடையிற அளவுக்கு ஸ்மால்லாம் கிடையாது. இது ரொம்ப பெரிய விஷயம், நம்மளால் ஆகாதுன்னு புரிஞ்சுடுத்து இதுகளுக்கு. யாருக்கு? தேவர்களுக்கு. எங்கே போனோம் புரிஞ்சுடுத்துன்னா திருப்பி பெருமாள்கிட்ட தான் போகணும். எல்லாம் ஓடித்துகள். இந்த பாருங்க, நீங்கள் சொன்னது நல்ல ஐடியா, ஆனால் எங்களால் கடைஞ்சி மாளாது, எங்களுக்கு கடையிறதுக்கு ஐடியாவும் கிடையாது, என்ன பண்ணணும்னு சொல்லுங்கோ அப்படின்னா பெருமாள் சொல்கிறார், இருக்கிறதுலையே பெரிய மலையான ஒரு மலையை தேர்ந்தெடுத்துக்கோங்கோ, இருக்கிறதுலையே நல்ல ஸ்ட்ராங் அண்ட் பவர்ஃபுல் லாங் பாம்பு ஒன்று தேர்ந்தெடுத்துக்கோங்க, இதை வச்சு அதை கடைஞ்சிக்கோங்கோ அப்படிங்கிறார். சரி அப்படின்னு பெருமாளே சொல்லிட்டாரா, ஜாலிடா அப்படின்னு ஓடி வந்துடுறது. இருக்கிறதுலையே பெரிய மலை எது அப்படின்னு பார்த்தா அந்த பீரியடில், இப்போ இந்த ஹிஸ்ட்ரி இந்த ஸ்டோரி நடந்த பீரியடில், ஸ்டோரி சொல்லக்கூடாது, இதை ஹிஸ்ட்ரின்னு சொல்லணும், ஏன்னா கதை தான். ஆனால் கதை கதைன்னு சொல்லி கதை அடிக்கிறான்னு ஆயிடுத்து நம்ம புராணங்கள்லாம் இல்லையா, நம்ம ஹிஸ்ட்ரிலாம். அதனால் நான் கதைன்னு சொல்கிற இடத்துலலாம் நீங்கள் அதை ஹிஸ்ட்ரின்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த இந்த ஹிஸ்ட்ரி நடந்த பீரியடில் இருக்கிறதுலே பெரிய மலையாக அந்த காலத்தில் இருந்தது என்னன்னா மந்திரமலைன்னு தான் இருந்திருக்கு. அது வந்து மந்திரச்சால் அப்படிங்கிற அந்த மலையை இப்போ இருக்கிற பீகாரில் அந்த மலை இப்போ இருக்குது. என்ன ஜில்லான்னாக்கா பங்கர பங்க் பங்கார் ஜல்ல ஜில்லான்னு ஒரு ஜில்லான்ற அந்த ஊரில் பீகாரில் இருக்குது. அதாவது இதை கடைஞ்சிட்டு அங்கே வச்சுட்டா அந்த மலையை, அது அங்கே இருக்குது. அது கடைஞ்ச கடையில் பிச்சுண்டு போயிடுச்சு, மிச்சம் இருக்கிறதா வச்சாலா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு இப்போ தெரியல. ஸோ அந்த மலை அங்கே இருக்குது. அப் அந்த மந்திர மலையை எடுத்துன்ட்டு சூஸ் பண்ணிட்டு அதுகிட்ட பர்மிஷன் வாங்கிக்கிறான். அதுக்கப்புறமா இருக்கிறதுலையே லாங்கஸ்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் ஹெல்தியஸ்ட் எல்லாத்துலேயும் எஸ்ட் எஸ்டாக இருக்கிற அந்த பாம்பு சூஸ் பண்ணிக்கிறா. அந்த பாம்பு பேர் வாசுகி. வாசுகின்னு நம்மலாம் பெண்கள் பேர் வச்சுக்கிறோம்னா வாசுகின்னா ஃபீமேல் நினச்சிக்க போகிறல, அது மேலாக இருந்திருக்கு, male version of Vasuki. Okay, நீங்கள் அந்த வாசுகின்ற பேரை எங்கேயோ கேள்விப்பட்டிருக்கீங்களா? எங்கேயோ பார்த்துருப்பேல் கூட. எங்கே தெரியுமா? நம்ம பிள்ளையாரு இவ்வளோ பெரிய தொப்பையோட உட்காந்துருப்பாரு, தொப்பையை சுற்றி குட்டியூண்டா ஒரு கயிறு மாதிரி ஒரு பாம்பு உட்காந்துருக்கும் பார்த்தீங்களா?
சின்னதாக பெல்ட் மாதிரி சுற்றிண்டு ஒன்று உட்காந்துருக்கும், குயின்னு சின்னதாக. அதான் அந்த வாசுகி. அப்போ பிள்ளையார் எவ்வளோ பெரியவர்னு காமிக்கிறதுக்கு தானா என்னன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ பெரிய வாசுகி அவர் சும்மா இடுப்பில் பெல்ட் மாதிரி சுற்றின்ட்டார். அதுக்கப்புறமா அப்போ தான் புரிஞ்சுது, இது செலக்ட் பண்ணிட்டாச்சு, வாசுகிட்ட பர்மிஷன் வாங்கியாச்சு, அது செலக்ட் பண்ணிட்டாச்சு. ஒன்னா ஒரு பக்கம் நான் பிடிச்சி இழுக்கிறேன், ஒன்றை ஒரு பக்கம் அசுரா பிடிச்சி இழுப்பாமா, நீ கொஞ்சம் தயவு செஞ்சு கோஆப்ரேட் பண்ணு, நம்ம வந்து அமிர்தத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு. அமிர்தம் வேண்டுங்கிறது யாருக்கு? தேவர்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கூட சுயநலம் இல்லாமல் ஒத்துழைக்கிறதுக்கு முன் வந்தது யாரு? இந்த மந்திரமலையும் இந்த வாசுகி பாம்பு. திருப்பி பதிலுக்கு எனக்கு என்ன பண்ணுறேன்னு கூட அதுகள் கேட்கல. நம்மளா இருந்தால் கேட்டிருப்போம், இதில் எனக்கு என்ன வருதுன்னு. ஏனிஹாவ், இப்போ ஒரு நல்ல காரியம்னா நம்ம சுயநலம் பார்க்கப்படாதுன்னு மனுஷா இல்லாத அதுகளுக்கே தெரிஞ்சிருக்கு பாருங்க. ம் அடுத்தது இந்த பக்கம் நம்ம கடையிறோம், நமக்கும் தெம்பு கிடையாது, எனர்ஜி கிடையாது, அது வரத்துக்கு தான் கடையிறோம். ஆனால் கடை கடைய வேண்டியதோ ஃபுல் எனர்ஜி பவர் மோடில் இருக்கிற ஒரு காரியமாக இருக்குது, ஆக்ஷனாக இருக்குது. இது நம்மளால் முடியாதுன்னு தெரியுமேன்னு திருப்பி பெருமாள்கிட்ட ஓடுறாய்வா. அவர் சொல்கிறார், உன்னை விட பவர்ஃபுல் யார் இப்போது இன்னைக்கு தேதிக்கு? அசுரா தானே. அந்த அசுரர்கள்ட்ட போய் ஹெல்ப் பண்ண சொல்லி கேளு, எப்படியும் பண்ணுவாவா, உதவின்னு போனால் அவள் பண்ணுவா, நீ அவள்கிட்ட உதவி வாங்கிட்டு நீ வந்து கடைஞ்சுக்கோ அப்படிங்கிறார் விஷ்ணு. இல்லை பியூட்டி என்னென்னா, எந்த அசுரர்களை ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு தேவர்கள் காலம் பூரா காரியம் பண்ணாலும் இன்னைக்கு அவளுக்கு எனர்ஜி திரும்பி வரணும்னா அந்த அசுரர்களுடைய உதவி தேவைன்னு விஷ்ணு பகவான் புரிய வைக்கிறார். ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்படின்னா இப்படி ஒரு அபயஹஸ்தம் கொடுத்துருந்தாருன்னா அவளுக்கெல்லாம் எனர்ஜி ஃபுல்லாக வந்திருக்கும். ஆனால் அவர் அதை பண்ணாமல் எதெல்லாம் பண்ணுறாரு பாருங்க. ஓகே, ஸோ இப்போ இவா வந்து போய் அசுரால்கிட்ட கேட்குறான். ஓகே, அசுராளுக்குமே அது கன்னிங் பீசஸாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஏய் நீ எனர்ஜைஸ்டானா திருப்பி என்கிட்ட தானடா வந்து மோதுவ, என்ன தானடா நிம்மதி இல்லாமல் அடிப்ப, நான் எதுக்குடா அதுக்கு உனக்கு வந்து ஹெல்ப் பண்ணணும் அப்படின்லாம் கேட்கல, கேட்க தெரில. டேய் உனக்கு அமிர்தம் கிடச்சிதுன்னா எனக்கும் ஷேர் பண்ணுடா, நானும் குடிச்சிக்கிறேன்னு ஒருத்து. இந்த தேவர்களும் அப்போதைக்கு அப்போ ஓகே நம்ம கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்செப்ட் பண்ணிடுறா. இந்த பக்கம் இழுக்கிறதுக்கு தேவர்களாச்சு, அந்த பக்கம் இழுக்கிறதுக்கு அசுரர்களாச்சு, நடுவில் கடையிறதுக்கு வாசுகியாச்சு, நடுவில் மத்தா என்ன மலை மந்திர மலையும் ஆயிடுத்து. அப்போதான் புரியறது, அடியில் நம்ம பானை மாதிரி ஒன்று அடியில் ஒரு பாத்திரம் மாதிரி தானே வச்சுருந்தானே கடையிறோம், அந்த மாதிரி அடியில் வச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஸ்ட்ராங்காக தேவை, இல்லைன்னா மலை டொபுக்கட்டிலும் உள்ளே பு புகுந்து நுடும் கவுந்து நுடும் அப்படின்னுட்டு.
அப்போ திருப்பி விஷ்ணு பகவான்கிட்ட போய் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எங்களுக்கு அவ்வளோ பெரிய பிளேட்டு மாதிரி எதுவுமே இல்லையாக்கும், ஸ்ட்ராங்கஸ்ட்டு இந்தஸ்ட்டு அந்தஸ்டெல்லாம் ஒன்றையும் காணும் அப்படின்னு ஒருத்துகள். உடனே பெருமாள் என்ன சொல்கிறார், ஒன்றும் கவலைப்படாதீங்க, நானே கூர்மாவதாரமாக எடுத்துட்டு வந்து உங்களுக்கு என்ன பண்ணுறேன், என்னோட ஓடு ஸ்ட்ராங் பண்ணிட்டு அது அடியில் உட்கார்றேன், அது மேலே மந்திரமலையை வைங்கோ. ஓகே, நான் இப்படி ஓடா இருக்கேன், அது மேலே மந்திரமலையை வைங்கோ, அது மேலே வாசுகியை பாம்பா கட்டி இந்த பக்கம் அந்த பக்கம் இழுங்கோ அப்படிங்கிறார். ஓகே, ஐடியா நன்னா இருக்குன்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிட்டு பெருமாளுக்கும் thanks சொல்லிட்டு எல்லாரும் இப்படி கிளம்பி வந்துடுத்துகள். அடுத்தது இப்போ கடையை ஆரம்பிக்க போகிறா, என்னென்ன கிடைக்க போகிறதுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நமஸ்காரம்.